பத்தீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறேன். இவங்க நாளைக்கு கூட்டம், பொதுக்கூட்டம், அதுக்கு நோட்டீஸ் கொடுக்க வந்திருக்காரு சொன்னாங்க. எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அவ்வளோதான். இன்னைக்கு கோபிச்செட்டிப்பாளையம், நாளைக்கு அந்தியூர். இந்த நோட்டீஸ் இன்னும் மூணு நாள் நாள் நான் இல்லைங்க. இன்னைக்கு பத்தீஸ்வரர் கோயிலுக்கு இப்போ தான் வரேன். நீங்கள் பாட்டுக்கு ஆலோசனை கூட்டம்னு போட்டு விடுறீங்க, என்ன தான் பண்ணுறது?
இல்ல ஆலோசனை இல்லைண்ணே, நம்மள பார்க்க வந்திருக்காங்களே ரெகுலரா.
நான் பார்க்க பொதுக்கூட்டம் எங்கிறதுக்கு பார்த்து நோட்டீஸ் கொடுக்க வேணாங்க. நம்ம ஊரில் என்ன நூறு பேர் இருக்கோ இல்லையா? நீங்கள் பேருக்கு இல்லையான்னு கேட்குறேன். என்னைக்கு நூறு பேர் ஐம்பது பேர் நம்ம ஊருக்கு வருவோம், சாப்பிட்டு வருவோம், உங்களுக்கு தெரியும். யூனியன் ஆஃபீஸில் கூட்ட கிரௌடு வந்துட்டு தான் இருக்கு, சேர் போடுவோம். இல்லை கேளுங்க, நான் தயவுசெய்து நீங்கள் ஒன்று நியூஸை பரப்பாதீங்க.
இல்லண்ணே, அண்ணனோட இல்ல அண்ணன் அண்ணன் இல்ல இல்ல அண்ணன் இல்ல இல்ல அண்ணன் சொன்ன ரெண்டு வார்த்தை அண்ணன்
பாருங்க, தயவு செஞ்சு உங்களை கேட்டுக்கிறது பாருங்க, நான் நான் சொல்றது ரெண்டு நிமிஷம் கேளுங்க, அதெல்லாம் அதோட முடிஞ்சிடு. ஆ விடுங்க.
இல்ல அண்ணன் சொன்ன ரெண்டு வார்த்தை தான் இன்னைக்கு ரொம்ப இதா போயிடுச்சு.
நான் பத்தீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறேன். இவங்க நாளைக்கு கூட்டம், பொதுக்கூட்டம், அதுக்கு நோட்டீஸ் கொடுக்க வந்திருக்காரு சொன்னாங்க. எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அவ்வளோதான். இன்னைக்கு கோபிச்செட்டிப்பாளையம், நாளைக்கு அந்தியூர். இந்த நோட்டீஸ் இன்னும் மூணு நாள் நாள் நான் இல்லைங்க. இன்னைக்கு பத்தீஸ்வரர் கோயிலுக்கு இப்போ தான் வரேன். நீங்கள் பாட்டுக்கு ஆலோசனை கூட்டம்னு போட்டு விடுறீங்க, என்ன தான் பண்ணுறது?
இல்ல ஆலோசனை இல்லைண்ணே, நம்மள பார்க்க வந்திருக்காங்களே ரெகுலரா.
நான் பார்க்க பொதுக்கூட்டம் எங்கிறதுக்கு பார்த்து நோட்டீஸ் கொடுக்க வேணாங்க. நம்ம ஊரில் என்ன நூறு பேர் இருக்கோ இல்லையா? நீங்கள் பேருக்கு இல்லையான்னு கேட்குறேன். என்னைக்கு நூறு பேர் ஐம்பது பேர் நம்ம ஊருக்கு வருவோம், சாப்பிட்டு வருவோம், உங்களுக்கு தெரியும். யூனியன் ஆஃபீஸில் கூட்ட கிரௌடு வந்துட்டு தான் இருக்கு, சேர் போடுவோம். இல்லை கேளுங்க, நான் தயவுசெய்து நீங்கள் ஒன்று நியூஸை பரப்பாதீங்க.
இல்லண்ணே, அண்ணனோட இல்ல அண்ணன் அண்ணன் இல்ல இல்ல அண்ணன் இல்ல இல்ல அண்ணன் சொன்ன ரெண்டு வார்த்தை அண்ணன்.
பாருங்க, தயவு செஞ்சு உங்களை கேட்டுக்கிறது பாருங்க, நான் நான் சொல்றது ரெண்டு நிமிஷம் கேளுங்க, அதெல்லாம்.